அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் மதுரை அருள்மிகு கூடலழகர் திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற மாசி மக தெப்ப திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திவ்ய தேசங்களில் 47வது திவ்ய தேசமாக கருதப்படக்கூடிய மதுரை அருள்மிகு கூடலழகர் பெருமான் திருக்கோயிலோட மாசி மக பெருந்திருவிழா 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 2ஆம் தேதியன்று காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிறது. இதனைத் தொடர்ந்து தினமும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்க இருக்கிறார். மார்ச் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று மாலை டவுன்ஹால் ரோட்டில் உள்ள கோவில் தெப்பக்குளத்தில் தெப்பம் முட்டுத்தள்ளுதல் நிகழ்வு நடைபெற உள்ளது. அதற்கு மறுநாள், அதாவது மார்ச் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமையன்று மாசி மக தினத்தன்று மாலை 6 மணி அளவில் தங்கச் சிவிகையில் பெருமாள் புறப்பாடும், இரவு சுமார் 7:45 மணி அளவில் உபய நாச்சியாருடன் சுவாமியின் தெப்பத் திருவிழா நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.